திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வில்வ இலையை பற்றியும் வில்வம் பழத்தை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வில்வ இலையை நம்ம பார்த்துடலாம். இது பாருங்கள், ருத்ராட்ச மணிகளுக்கிடையே வில்வம் ஓடுகளை வச்சு மாலைகளாக செஞ்சு ஆவுடை பண்ணி அதுக்கு மேலே ஒரு வில்வம் பழத்தை நம்ம லிங்கமாக வச்சு மேலே வில்வம் எல்லாம் சாத்தியிருக்கோம். நம்ம வில்வ இலையை பற்றி சொல்லும்போது முதல்ல திருமூலர் 12 திருமுறைகளை பார்த்தீங்கன்னா திருமந்திரம், திருமூலர் திருமந்திரம், அதில் என்ன சொல்கிறாங்க திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா திருமூலர் வில்வ இலையை பற்றி, யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லிட்டு 4 வரி திருமந்திரத்தில் சொல்கிறார் இந்த வில்வ இலையை பற்றி. யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு, அதாவது எல்லாத்தாலையும் முடிஞ்சது சிவபெருமானுக்கு ஒரு வில்வ இலையை சாத்து அப்படிங்கிறார் சூச்சகமாக. அதான் யாவர்க்குமாம் எல்லாத்தாலையும் முடிஞ்சது இறைவருக்கு ஒரு பச்சிலை. இந்த வில்வ இலையை பார்த்தீங்கன்னா காய்ந்த நிலை இருந்தாலும் நம்ம இதை அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். இதனால் பார்த்தீங்கன்னா சகல பாவங்களும் விலகும். ஒரு முறை நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்திய வில்வத்தை நம்ம மறுநாள் தண்ணீரில் சுத்தம் செஞ்சு அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம், எந்த தோஷமும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், இது போல் நிறைய இருக்குது. நம்ம மகா சிவராத்திரி நாளில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த வில்வ இலை அவ்வளோ முக்கியமானது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு வில்வம் கொண்டு அவருக்கு அர்ச்சனை நம்ம சிவபெருமானுக்கு செய்கிறது, அதாவது லட்சம் தங்க மலர்களால் பூஜை செய்வதற்கு சமம்னு சொல்லி பெரியவர்கள் சொல்கிறாங்க. அதாவது 1000 மலர்களுக்கு ஒரு வில்வ இலை சமம். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி நம்ம அவர் மேலே சாத்துறது அவ்வளோ பலன். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம வில்வ மரம் வளர்க்கிறது வந்து 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதியில் நீராடிய பலனை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. 108 சிவாலயங்களை வலம் வந்து தரிச பலனையும் தரதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம இந்த வில்வம் பழத்தை வச்சு நம்ம திருநீர் குடுவையும் செய்யலாம். வில்வ இலையை பற்றி நம்ம சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வில்வம் பழம் இருக்குது, அதுலேயும் அநேகமாக நிறைய சொல்லலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்திருப்பேன், சிவபெருமான் வந்து திருவாதிரை நட்சத்திரம் மிக வெப்பமான நட்சத்திரம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வில்வேலை அர்ச்சனை செய்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு அவருக்கு வில்வேலை அர்ச்சனை பண்ணுறது.
அதுக்கு மந்திரமும் இருக்குது, பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் பாடி நம்ம பாராயணம் செஞ்சு நம்ம அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. இதில் அறிவியலில் பார்த்தீங்கன்னா மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்வ இலையை பற்றி, அதாவது நம்ம வில்வம் வந்து மூக்கடைப்பு, சளி, இருமல், சைனஸ் போன்ற ஏற்படும் தொல்லைகளால் வர எல்லா தொல்லைகளையும், அதான் நம்ம உடலுக்கு வரக்கூடிய எல்லா இதனால் வரக்கூடிய எல்லா தொல்லைகளையும் நீக்குது. அதுபோல் பல்வலி, பல் சொத்தை, பல் கூச்சம் இது போல் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய கூறுகள் இதில் இருக்கிறத அறிவியல் வந்து சொல்லுது. ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கு மிக முக்கியமானது. இதுக்கப்புறம் நம்ம வில்வம் பழத்தை பார்க்கலாம். இந்த வில்வம் பழத்தை பாருங்கள். இது நம்ம உடையாத, தெரிக்காத, நல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட வில்வம் பழங்களாக எடுத்துக்கணும். இதை எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதில் உள்ள ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம பார்க்கலாம். இது போல் திருநீர் குடுவை செய்யலாம். நம்ம திருநீர் குடுவை இதை பாருங்கள். இதில் விபூதி இட்டு நம்ம நெத்தியில் இட்டுட்டு வரலாம். இது என்னங்க, ஒரு கிண்ணத்தில் வச்சு நம்ம விபூதியை போட்டு அதில் இட்டுக்கக்கூடாதா, இது வந்து ஒரு வில்வம் இதில் தான் நம்ம இட்டுக்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன் நம்ம வில்வம் ஓடில் இட்டுக்கிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சிவ கடாட்சம் பொருந்திய பொருட்கள், சிவ சின்னங்கள். அதனால் நம்ம இது போல் திருநீர் வச்சுக்கலாம். அது இது எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதை ஆக்ஸா பிளேடில் அறுத்து உள்ளே இருக்கிற சதப்பத்தெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு காய வச்சு வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டு மாதிரி செய்யணும். இந்த மூடி இருக்குது பாருங்கள். இந்த மூடிங்களை ஸ்டாண்டு மாதிரி கீழே வச்சு இது போல் நம்ம செய்யணும். செஞ்சு மெய்யடியார்களுக்கு கொடுக்கணும். அது என்னங்க மெய்யடியார்கள்? அதாவது நல்லவர்களும் இருக்காங்க, தீயவர்களும் இருக்காங்க. அதுபோல் பக்தியில் பார்த்தீங்கன்னா மெய்யடியார்களும் இருக்காங்க, பொய்யடியார்களும் இருக்காங்க. அதுபோல் பொய்யடியார்கள்ட்ட நம்ம போய் இது போல் சிவ சின்னங்களை நம்ம சேர்த்துடக்கூடாது. நமக்கு தான் அது பாவம் வந்து சேரும். இது நாங்கள் மெய்யடியார்கள்னால் அது எப்படிங்க கொடுக்குறது அப்படின்னா, அதாவது சிவனடியார்கள், அதாவது ருத்ராட்ச மணியும் காவி வேட்டியோ ஒரு திருநீர் அணிந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கறது, கோயிலில் கொடுக்கறது பலன் உண்டு. அதில் நம்ம போய் மெய்யடியார் பொய்யடியார் நம்ம கண்டுபிடிக்க தேவையில்ல. சாதாரணமாக வர பக்தர்கள்ட்ட கொண்டு போய் இதை கொடுத்துடக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா அதோட அந்த பொருளுடைய அருமை பெருமை அவங்களுக்கு தெரியாது. தெரியாதவங்கள்ட்ட கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை தூக்கி ஓரம் கடாச்சிருவாங்க, இல்லை தூக்கி போட்டுடுவாங்க. அதுக்குரிய பாவ வினைகளை நம்ம அதை தான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் மெய்யடியார்கள்ட்ட கொடுக்கணும். உண்மையான சிவனடியார்கள் கையில் கொடுக்கணும். இது சாதாரண இது கிடையாது. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பள்ளியற பூஜைக்கு பார்த்தீங்கன்னா பால் கொடுப்பாங்க, சில பேர் பூ கொடுப்பாங்க, சில பேர் இது போல் திருவோடு கொடுப்பாங்க, இது போல் திருவோடு கொடுப்பாங்க, சில பேர் இது போல் சங்கு கொடுப்பாங்க, இந்த தமுருகம் கொடுப்பாங்க, வில்வ ஓடுகள் கொடுப்பாங்க, இது போல் ருத்ராட்ச மணி மாலைகள் கொடுப்பாங்க, இது போல் வில்வ பழத்தில் குடுவை செஞ்சு திருநீர் குடுவை செஞ்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே சிவத்தொண்டுகள். இது எல்லாமே எப்படி செய்யணும்னா எல்லாருக்கும் கொடுத்துடக்கூடாது. எல்லாருக்கும் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் திருமுறள் சொல்கிறாரு, சாப்பாடு மட்டும்தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். இன்னார் என்று பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்கணும். பாக்கி இது போல் சிவச்சின்னங்களை பார்த்து தான் கொடுக்கணும். அது என்ன அப்படின்னு திருமந்திரம் பார்த்தீங்கன்னா, ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றுமின் வேட்கை உடையீர் விரிந்தொல்லை உண்ணன்மீன் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திருமந்திரத்தில் சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அர்த்தம் ஆர்க்கும் இடுமீன் அவரிவர் என்னென்மீன், அதாவது நீ அன்னதானமோ சாப்பாடோ ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இன்னார் என்று பார்க்கக்கூடாது. இன்னார்னா பார்த்தீங்கன்னா நல்லவன், தீயவன், கெட்டவன், அதாவது பணக்காரன், ஏழை, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்து முஸ்லீம் எதுவுமே பார்க்கக்கூடாது. மதமும் பார்க்கக்கூடாது, மனிதனும் பார்க்கக்கூடாது, பெரியவன் சின்னவன் எந்த இதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் சமமாக நீ சாப்பாடு கொடுக்கணும், அதுதான். ஆனால் இது போல் சிவச்சின்னங்களாகிய இந்த திருவோடு, சங்கு, தமுருகம், ருத்ராட்சமணி மாலை, வில்வம், திருநீர் குடுவை, இது போல் நம்ம கொடுக்கணும்னா அதை பார்த்து பார்த்து தான் கொடுக்கணும். சிவனாடியார்கள் கையிட்ட தான் அதை ஒப்படைக்கணும். எல்லார் கையிலையும் நம்ம அதை ஒப்படைச்சிடக்கூடாது. இது இந்த வில்வம்பழத்தை நம்ம எடுத்து செய்கிறது ரொம்ப கடினமான வேலை கிடையாது, சுலபமான வேலை தான். இதையும் நம்ம ஒரு சிவத்தொண்டாக செய்யலாம், அடியார்கள் செய்யலாம். சுத்தபத்தமாக நம்ம வீட்டை வச்சுக்கிட்டு புழங்கி செய்யணும். இந்த நம்ம சுத்தம் பண்ணுற இந்த வில்வம் சதப்பத்துக்களை கொண்டு போய் கண்ணாமலான்னு கண்ட இடத்துல போட்டுறக்கூடாது. அதுக்குள்ளெல்லாம் விதைகள் இருக்கும், விருட்சமாகக்கூடிய விதைகள் நிறைய இருக்கும். அதை கொண்டு போய் கோயில் சம்மந்தப்பட்ட இடங்களில் போய் அந்த சதப்பத்துக்களை போட்டணும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு இதுதான். அதுபோல் நம்ம இந்த வில்வம்பழத்தை நம்ம கோயிலேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அங்கே உள்ள கோயிலில் உள்ள சம்மந்தப்பட்டவங்களை சொன்னது மட்டும் போதாது. இந்த பழத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், இது சம்மந்தமாக செய்ய போகிறோம், சிவனடியார்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வர்றது போதாது. சண்டிகேஸ்வரர் அவர்கிட்ட போய் அவர் சன்னிதானத்தில் போய் எல்லா பழத்தையும் அங்கே போய் கீழே வச்சுட்டு நாங்கள் இதை எடுத்துகிட்டு போகிறோம், இது சம்மந்தமாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விண்ணப்பம் வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு வரணும். இப்படி எடுத்துகிட்டு வந்து செய்யணும். அந்த சதபத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க. கண்ணாமலான்னு கண்ட இடத்துல தூங்கி கடாசிடக்கூடாது. கோயில் சம்மந்தப்பட்ட இடங்களில் போய் அதை போட்டுட்டு வந்துட்டால் விருட்சமாகும், அதுவும் நமக்கு புண்ணியம். அது மட்டுமல்லாது இதில் வந்து அறிவியல் சம்மந்தமாக மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வில்வம்பழத்தில் இதனுடைய ஓடுகள் இருக்குது பாருங்கள். இந்த போல் ஓடுகளை எடுத்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயில் அடுப்பில் வச்சு நம்ம ஒரு சீன் சட்டியில் வச்சு நல்லெண்ணெய் கொதி வரும்போது இந்த வில்வம்பழ ஓடுகளை அதில் போட்டு அதை நம்ம அப்படியே எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். ஆற விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம வயசான காலத்தில் ஒரு 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கை கால் மூட்டு வலி வரும். இந்த மூட்டுங்களுக்கு தேய்க்கிறது நமக்கு இரும்பு பலத்தை கொடுக்கும். அவ்வளோ மகத்துவம் உள்ளது.
இது பாருங்க, வில்வம் ஓடுகள். இதுவும் இந்த ஓட்டுலேருந்து தான் தயாராகுது. இது போல் சதப்பத்துக்களை நீக்கி எடுக்கக்கூடிய இந்த ஓடுகள்லேருந்து தயாராகுது. இதை நம்ம வந்து ருத்ராட்ச மணி இடையில இடையில வச்சு இப்படி கட்டிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.